Welcome to Anaithum harishna. இன்னைக்கு நம்ம சேனலில் பீர்க்கங்காய் குழம்பு அப்படியே சிக்கன் குழம்பு மாதிரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நான் ஒரு அரை கிலோ பீர்க்கங்காயை மேலே தோலை சீவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. இப்போ நம்ம குழம்பு வச்சுக்கலாம் வாங்க. இந்த குழம்புக்கு முதல்ல மசாலா அரைக்கணும், அதை அரைச்சிக்கலாங்க. அதுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு துண்டு இஞ்சி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். ஒரு அஞ்சு பல்லு பூண்டு, ஒரு அஞ்சாறு சின்ன வெங்காயம், இதெல்லாம் சேர்த்து நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வணங்கி வரணுங்க. அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு மூணு வரமிளகா இதில் சேர்த்துக்கலாங்க. வரமிளகா சேர்த்து நல்லா வணக்கி கொடுக்குறோம். அடுத்து ஒரு கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறோம். சோம்பு அதிகமாயிடக்கூடாது, கால் டீஸ்பூன் போதும். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலராக வந்துருச்சு. இனி மசாலா சேர்த்துக்கலாங்க. கறி மசாலா தூள் ஒரு டீஸ்பூனு, மல்லித்தூள் அரை டீஸ்பூனு, மஞ்சத்தூள் கால் டீஸ்பூனு, இதெல்லாம் சேர்த்துட்டு இந்த அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கணுங்க. மசாலா தீஞ்சிராம நல்லா இந்த எண்ணெயிலேயே வணக்கி கொடுக்கணுங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் நான் கால் மூடி தேங்காயை திருவி அதையும் சேர்த்து இதில் நல்லா வறுத்து கொடுக்குறோங்க. நல்லா தேங்காய் வந்து வாசனை வரணுங்க, அந்த அளவுக்கு வறுத்து கொடுக்குறோம். அப்போ தான் குழம்பு நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா வணக்கி கொடுத்துட்டு தேங்காவோட அந்த வாசனை வரும்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு இந்த மசாலாவை நல்லா ஆற வச்சுக்கலாங்க. ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குழம்பு வச்சுக்கலாங்க. இது ஒரு பக்கம் ஆறட்டும். குக்கர் அடுப்பில் வச்சுருக்கிறேன். எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு க கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. அடுத்து ரெண்டு பெரிய தக்காளியை சேர்த்து பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா தக்காளி வந்து குழஞ்சு வெந்து வரணுங்க, அந்த அளவுக்கு வேக வச்சுக்கலாம். தக்காளி சீக்கிரம் வேகிறதுக்காக நான் அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வணக்கி ஒரு மூடி போட்டு தக்காளி சீக்கிரம் வேகணுன்றதுக்காக வெயிட் பண்ணலாம். தக்காளி நல்லா குழஞ்சு வந்துருச்சு பாருங்க. இனி நம்ம காயை போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க. காயை சேர்த்துட்டு நல்லா வணக்கலாம். இது நீர் காய்கறின்றனால நல்லா நீர் விட்டு வேகுங்க. உப்பு சேர்க்க வேண்டாம், ஆல்ரெடி நம்ம தக்காளிக்கு உப்பு சேர்த்துருக்குறோம். அதுலயே நல்லா வணக்கி கொடுக்கலாங்க. காய் நல்லா வேகட்டும், ஒரு மூடி போட்டு வெயிட் பண்ணலாம். காய் வணங்குங்களையும் நம்ம வதக்கி வச்சிருக்கிற அந்த தேங்காயெல்லாம் நல்லா ஆறிடுச்சுங்க. அதை அரைச்சி எடுத்துக்கலாம். நல்ல ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம போட்டிருக்க காய் நல்லா வெந்துருச்சு பாருங்க, எவ்வளோ தண்ணி விட்டு வெந்திருக்குன்ட்டு. இனி நம்ம அரைச்சி வச்சிருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாங்க. பேஸ்ட்டை சேர்த்து இதை நல்லா ஒரு க கிளறு கிளறி கொடுத்துட்டு மிக்சி கழுவுன ஜார் தண்ணி, அது இல்லாமல் நமக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அந்த தண்ணியை சேர்த்துக்கலாங்க. சாதத்துக்காக இருந்தால் கொஞ்சம் கெட்டியாகவும், இட்லி தோசை சப்பாத்தி இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் தண்ணியாகவும் வச்சுக்கலாங்க. தண்ணியெல்லாம் அளவாக வச்சுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எதுவும் பத்தலைன்னா சேர்த்துக்கலாங்க. எனக்கு உப்பு மட்டும் பத்தாமல் இருந்துச்சு, உப்பு சேர்த்துக்கிட்டேன். இனி ஒரு மூடி போட்டு நல்லா கொதிக்க வைக்கலாங்க.
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இனி கருவேப்பிலை கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாங்க. அவ்வளோதான், பீர்க்கங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சூப்பர் டேஸ்டான சிக்கன் குழம்ப மிஞ்சுற சுவையில் இருக்கிற பீர்க்கங்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காம அனைத்தும் ஹரிஷ்ணா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.